கணபதே நமக. இந்த சனிப்பெயர்ச்சி கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இந்த சனி அவர் வந்து கன்னியா ராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு 5க்கு 6க்குரியவராக வர்றார். 5ங்கிறது புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், மேற்படிப்புக்கு உரிய ஸ்தானம், அது பூர்வ புண்ணிய ஸ்தானம், இதுக்கு உரியவராக வர்றார். அடுத்தது அவருக்கு, அதாவது மகரத்துக்கு 6ங்கிற ஸ்தானத்துக்கு, அதாவது கும்பத்துக்கு அவர் ருணம் ரோகம் சத்துருங்கிற ஸ்தானத்துக்கு உரியவராக வர்றார். அவர் இப்போ எங்கே இருக்கார்னா, அங்கேருந்து பெயர்ந்து மீனத்துக்கு போய் பயிற்சி ஆகியிருக்கார். அப்போ கன்னிக்கு அவர் எப்படி இருப்பாருன்னா, அவர் கண்டசனியாக இருப்பார். கண்டம்னா பலவித தடைகள். கண்டம்ங்கிறது நம்ம தப்பிக்கிறோம், வாகன விபத்து அது இது என்னென்னமோ இருக்குது, இதுகளில் இருந்து தப்பிச்சுக்கிறது. இதில் இதுதான் இந்த கண்டம்ங்கிறது. இந்த கண்டத்தில் அவர் வந்து கண்டத்தை தர்ற வல்லவராக இருக்கார். ஆனால் அவருடைய மித்திரனுடைய வீடு, அவருடைய பார்வை ரொம்ப கொடுமையானது. கன்னியை பார்க்குறார், பார்வைக்கு ஒரு கொடுமையான பலன் உண்டு. அது மித்திரஸ்தானம் தான், புதனுடைய வீடு இந்த கன்னி. இதுக்கு பிரீதியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த சொல்லியிருக்கேன் முன்னையே, அவருக்கு திருக்கொள்ளிக்காடில் பண்ணிக்கிங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அடுத்தது வந்து திருவெண்காடுன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். நவக்கிரக ஸ்தலத்தில் அது புதப்பிரீதி ஸ்தலம். அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க, புதனுக்கு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் தான் திருக்கண்ணபுரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது சன்னாநல்லூர்லேருந்து நாகூர் போகிற வழியில் இருக்குது. அந்த ஒரு 7 கிலோமீட்டர் வந்துட்டு ரைட்டில் திரும்பினா 2 கிலோமீட்டரில் இருக்கும். அது வைஷ்ணவ திவ்ய தேசம். அது புதப்பிரீதி ஸ்தலம். இந்த 2க்கு அப்புறம் 3வது ஒன்று இருக்குது. அது மிதுனத்துக்கு சொல்லும்போது அது என்னமோ விட்டு போயிடுச்சு. மிதுனத்துக்கும் பிரீதி ஸ்தலமாக நீங்கள் அதை வச்சுக்கலாம். அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோயிலில் நீங்கள் அம்பாளுக்கே மீனாட்சிக்கே புதப்பிரீதி உண்டு. அதுக்கு இது இருக்குது, அது விளக்கம் இப்போதைக்கு இல்லை, இன்னொரு வீடியோவில் தனியாக சொல்கிறேன். வைகரின்னு பேர் மீனாட்சிக்கு. புதனுக்கும் அவளுக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு. அதனால் அங்கே நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த புதப்பிரீதி உண்டாகும். புதன் சுமாராக சனியை விட கொஞ்சம் பலமுள்ள கிரகம், அவ்வளோதான், சுறுசுறுப்பான கிரகம். அவர் வித்யாகாரகன்னு பேர். அவருக்கு மித்திரர் தான், சனியோட மித்திரர் தான். இருந்தாலும் பார்வையினால் கண்டசனியாக வர்றதுனால சில பலன்களை அவரை தந்தே தீரணும். இந்த 3 இடத்துலையும் நீங்கள் பண்ணுறது மூலமாக இந்த கொடுமையை குறைக்கலாம். இது புதனுக்காக. வழக்கம் போல் சனிக்கு பிரீதி பண்ணுறதுக்கு திருக்குள்ளிக்கடலையாவது அட்லீஸ்ட் பண்ணிக்கிங்க, ஒரு அர்ச்சனை பண்ணி தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தரிசனமெல்லாம் சனிக்கும் புதனுக்கும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மூலமூர்த்தியான சிவலிங்கங்களுக்கு தான் இது உரியது.